ஆ என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீர் நீர் ஊற்றுமானால் நலமாயிருக்கும் அப்படின்னு எரேமியா தீர்க்கதரிசி எழுதுகிறார்.
கண்கள் கண்ணீருமான ஊற்றுமானால் நலமாய் இருக்கும்.
அவருக்குள்ளே ஒரு பாரம், அவருக்குள்ள ஒரு ஆத்தும பாரம். என் ஜனங்கள் அழிகிறதே, என் தேசங்கள் அழிகிறதே, என் மிஷினரிகள் அழிகிறார்களே. வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஐயா இப்ப ஜெபம் பண்ணாங்க, நாங்க டெய்லி அப்படிதான் ஜெபம் பண்றோம். வட மாநிலங்கள்ல மிஷினரிகள் அடிக்கப்படுகிறார்கள், துன்பப்படுத்தப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், கற்பழிக்கப்படுகிறார்கள், நிர்வாணமாக்கப்படுகிறார்கள், ஆலயங்கள் இடிக்கப்படுகிறது, கொளுத்தப்படுகிறது. நாமெல்லாம் இங்க எங்க இருக்கோம்? எப்படி இருக்கிறோம்? சுகமா இருக்கிறோங்க. காலையில எழும்புறோம், நல்லா சாப்பிடுறோம்.
ஆமா.
மதியானம் நல்லா சாப்பிடுறோம், நைட்டு நல்லா சாப்பிடுறோம், நல்லா தூங்குறோம், காலையில எழும்புறோம். நல்லா அப்படிதான் பேசுவேன். எங்க சபை விசுவாசிட்டு அப்படிதான் பேசுவேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இல்லையா? கொஞ்ச நாள் கொஞ்சமும் நமக்குள்ள என்ன வேணும்? என்ன வேணும்? பாரம் வேணும். ஆத்துமாக்களை குறித்து, நம்மளை குறித்து இன்னைக்கு நமக்கு பாரம் இல்லை. நம்முடைய இருதயத்தை குறித்து நமக்கு பாரம் இல்லை. நம்முடைய ஆத்துமாவை குறித்து நமக்கு பாரம் இல்லை. நம்முடைய கண்ணீரை குறித்து நமக்கு பாரம் இல்லை. நம்முடைய தரிசனத்தை குறித்து நமக்கு பாரம் இல்லை. நான் ஏன், எதற்கு, என்னத்துக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன்? ஏன் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார்? ஏன் நம்மை அழைத்தார்? ஏன் நம்மை சபையில வச்சிருக்கிறார்? அது நோக்கம் என்ன? இன்னும் விசுவாசி அறியலை. அதனாலதான் எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என் தலை தண்ணீர், என் கண்கள் கண்ணீர் நீர் ஊற்றுமானால் நலமாயிருக்கும்.
என் கண்கள் கண்ணீர் ஊற்றுமானா.
நம்முடைய கண்களில் இருந்து வடிகிற கண்ணீர் அது எப்படி இருக்குமா?
நீர்த்தாராயா, நீர்த்தாராயா.
நீர் தாரைகள் போல என்ன செய்யணுமா? வடிஞ்சிட்டே இருக்கணுமா. நம்ம எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில வந்து ஒரு கட்டத்துக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். ஒரு கட்டத்துக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதே உபாகமம் எழுதின புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும்
உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும்
உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே
உன் பாளையத்து
உலாவிக் கொண்டிருக்கிறார்.
உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு
ஆகையால் ஆ அசுசியான காரியத்தை கண்டு
உன்னை விட்டு போகாதபடிக்கு
உன்னை விட்டு போகாதபடிக்கு
உன் பாளையம் சுத்தமாய் இருக்க கடவது.
உன் பாளையம் எங்கும் சுத்தமாயிருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தைய அடிக்கடி எங்க ஜெயராஜ் ஐயா பேசிட்டே இருப்பார். அல்லேலூயா. அவரு ஒரு பிரசங்கத்தை நான் போன வாரம் எங்க சர்ச்சில் பிரசங்கம், போன மாசம் ஞாயிற்றுக்கிழமை, என்னை இழுத்துக்கொள்ளும், உமக்கு பின்னே நான் ஓடி வருவேன் அப்படின்னு நிறைய நேரங்கள்ல அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனா இந்த வசனம் பாளையம் எங்கும் சுத்தமா இருப்பதாக, அவர் உன்னை விட்டு போகாதபடிக்கு. ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, நாம் எப்படி இருக்கிறோம், எந்த நிலையில இருக்கிறோம், நம்முடைய பாளையம் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மை நாமே நாம் என்ன செய்யணும், சிந்திக்கணுங்க. நாமெல்லாம் விசுவாசிங்க தான், நாமெல்லாம் ஊழியக்காரவங்க தான், நாமெல்லாம் ஜெபிக்கிறவங்க தான், நாமெல்லாம் ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்றவங்க தான், தரிசனத்தோடு ஓடுறவங்க தான். ஆனா நமக்குள்ள என்ன இருக்குது? அசுசி. நமக்குள்ள என்ன இருக்குது? பெரிய பாவம் செய்யலைன்னாலும் நம்ம யாரை குறிச்சாவது பேசாம இருக்கிறோமா? எந்த விசுவாசியாவது ஒன்னா கூடிட்டா இந்த விசுவாசி இப்படிங்க, இந்த விசுவாசி இப்படிங்க அப்படின்னு என்ன செஞ்சிடறோம், பேசுறோம்ல. பேசுறோமா பேசலையா? அப்ப நம்ம ஜெபம் கேட்கப்படுமா? நாம ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்துக்கு போகுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் பாளையம் எங்கும் சுத்தமா இருக்கணுமா, உன் சரீரம் முழுவதும் சுத்தமா இருக்கணும். எல்லா அசுசியும் நீங்க சுத்தமா இருந்தாதான் நீ ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார். இருதயத்தில சுத்தம் இல்லாம நீ ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்துக்கு போகாது. அதனாலதான் உன் பாளையம் எங்கும் சுத்தமா இருக்கணுமா. இன்னொரு வசனம் நாம வாசிக்கலாம். எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனமும் ஏழாவது வசனமும்.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, நீ ஆயத்தப்படு,
எனக்கு உண்டாகி, நீ ஆயத்தப்படு,
உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து,
உன்னோடு கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படு, நீ அவனுக்கு காவலனாய் இரு.
ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலனாய் காவலனாய் இரு.
ஆயத்தப்படு. முதல்ல நீ ஆயத்தப்படணும். இப்ப இங்க பிரேயருக்கு வரணும் அப்படின்னா நாம முதல்ல ஆயத்தப்பட்டு தான் இங்க வரணும். இதுதானே? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து. நீ ஆயத்தமா இருந்தா தான் உன்னோடு கூட இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீ ஆயத்தப்படுத்த முடியும்.
முடியும்.
இல்லைன்னா முடியாது. நீ வரலாம், உட்காரலாம், ஜெபிக்கலாம், போகலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா உனக்குள்ளே ஆயத்தம் இல்லை என்றால் மற்றவங்களை ஆயத்தப்படுத்தவே
முடியாது.
முடியவே முடியாது.
முடியாது. உனக்குள்ளே அந்த அபிஷேகம் இல்லை அப்படின்னா அந்த அபிஷேகம் உன்னை வழி நடத்தாது. ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஏழாவது வசனம் வாசிக்கும்.
ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து,
ம் ஆயத்தப்படுத்து,
நீ அவர்களுக்கு காவல்.
நீ அவர்களுக்கு காவலனா இரு. நாம இங்க ஜெபம் பண்ணிட்டு போயிடுறோங்க. நாம இங்க ஜெபம் பண்ணிட்டு போயிடுறோம். தேசத்துக்கு காவலனா இருக்கிறோமா? இருக்கிறோமா? போனோடனே நல்ல படுக்கையை போட்டு என்ன செஞ்சிடறோம்?
சாப்பிட்டு
வீட்டுக்கு காவலனா இருக்கும்.
ஆஹ் ஐயா கரெக்ட். குடும்பத்துக்கு காவல், பிள்ளைகளுக்கு காவல், புருஷனுக்கு மனைவி காவல், மனைவிக்கு புருஷன் காவல், பெற்றோர் பிள்ளைகளுக்கு காவல். ஆனா ஆத்துமாக்களுக்கு காவல் இல்லை, தேசத்துக்கு காவல் இல்லை, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு காவல் இல்லை. இப்ப நம்ம ஒரு ஜெப குறிப்பு பண்ணோம்ல, நானும் நிறைய ஜெப குறிப்பு வச்சிருக்கிறேன். வீதியில சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஒரு கோடி பிள்ளைகள் இரவு உணவு இல்லாமல் மரிக்கிறார்களாம். எவ்வளவு?
ஒரு கோடி.
ஒரு கோடி பிள்ளை. நாம என்ன செய்யறோம்? ஒருவேளை சாப்பாடு இல்லை. இந்த மாதிரி பிள்ளைங்க நாம் என்ன செய்யறோம்? நம்ம எங்க நிக்கிறோம்? நம்மள நம்மளை பாக்குறதுக்கு நமக்கு நேரம் சரியா இருக்குது. நம்ம வாழ்க்கையை சரி பண்ணவே நமக்கு நேரம் சரியா இருக்குது. ஆத்துமாக்குள்ள சரியா கண்டுபிடிக்க நமக்கு நேரம் இல்லை. அதனாலதான் நீ காவலனாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய சிந்தை நமக்குள்ள எப்போதுமே வரணும். இன்னைக்கு அன்னைக்கு ம- மத்தியானம் நான் உட்கார்ந்து ஒரு வசனம் தியானிச்சிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வார்த்தையை ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு. சிந்தனை என்பது ஒரு யுத்த களம். நான் அப்படியே எழுதியிருக்கிறேன்.
ஆமென்.
சிந்தனை என்பது ஒரு யுத்த களம். அந்த சிந்தனையில ஒவ்வொரு மனுஷனும் என்ன செய்யறான்னா யுத்தம் செய்கிறானோ.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சிந்தனை என்பது யுத்த களம். குடும்பம் என்பது யுத்த களம். ஆனா தரிசனத்துல மட்டும் யுத்தம் இல்லை நமக்கு. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறதுல மட்டும் யுத்தம் இல்லை நமக்கு. ஜெபிக்கிறதுல மட்டும் நமக்கு யுத்தம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்முடைய சிந்தனையில அப்பப்போ அவன் என்ன செய்யறானா, போராடி கொண்டே இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சார்ந்து சார்ந்து நாம் ஜீவிக்கும் போது மட்டுமே தேவனுடைய கரத்துக்குள்ளே நம்மளால் நிற்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. தரிசனம் வரணுமா? வெளிப்பாடு வரணுமா? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணுமா? ஆண்டவருடைய சமூகத்துல நில்லு. நீ நின்னாதான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். நீ நிக்கலன்னா ஒண்ணுமே கிடைக்காது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்ல சொல்ல என்ன போகுமா பாஸ்டர்?
அல்லல் தொல்லை எல்லாம் போகும்.
அல்லல் போகும், தொல்லை போகும், பிரச்சனை போகும், போராட்டம் போகும், வேதனை போகும், சூழ்நிலை மாறும், எல்லாமே மாறும்.
பிரச்சனை எல்லாம் போகும். பிரச்சனை எல்லாம்.
அல்லேலூயா.
நான் எனக்கு நிக்க முடியல. ஏன் தெரியுமா? ஒரு மாசமா எனக்கு உடம்புக்கு முடியல. எனக்கு காலெல்லாம் வீங்கி போச்சு, கிட்னில பிரச்சனை, ஹார்ட்ல பிரச்சனை.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆனா நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகல.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஒரு டாக்டர் என்று சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, எப்போதுமே ஃபேமிலி டாக்டர் தான். அவர்கிட்ட போய் ஒரு தடவை நான் பார்க்கும்போது சொன்னாரு, நீ ஆண்டவருடைய பிள்ளை தானே, நீ ஜெபிக்கிறவ தானே, நீ ஆஸ்பத்திரிக்கு வர, நீ அவரை நோக்கி கூப்பிட்டா உனக்கு சுகம் தருவாரா தரமாட்டாரா? தருவாரு. அதனால இனிமே நீ ஆஸ்பத்திரிக்கே வரக்கூடாதுன்ட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆஸ்பத்திரிக்கே போலங்க, உண்மையே சொல்றேன், ஆஸ்பத்திரிக்கே போல. அங்க ஐயா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, வா ஆஸ்பத்திரிக்கு. ம்ஹும். ஏன் தெரியுமா? எனக்கு அவர் ஜீவனை தருவார். அல்லேலூயா. போன போன ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வசனம் சொன்னேன் நான். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். மரணமே உன் கூறு எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லி நான் அறிக்கையிட்டேன் பாருங்க. அதையும் பத்து தடவை சொன்னேன். பத்தாவது தடவை சொல்லும் போது எல்லாமே போயிட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு ஊழியருக்கும் விசுவாசிக்கும் இதுதாங்க. அல்லேலூயா. என்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல நிக்கிறோமோ, என்னைக்கு ஆண்டவரோடு கூட நிக்கிறோமோ, அவர்தான் நமக்கு யாரு?
ஜீவன்.
பரம வைத்தியர், பரிகாரி, நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் அவர்தான். ஜீவனை கொடுக்கிறவர் அவர்தான். அவர்தான் சொல்லி இருக்கிறாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் என்னத்தை கண்டடைவானா?
ஜீவனை.
நன்மையானதை கண்டடைவான், ஜீவனை கண்டடைவான், சுகத்தை கண்டடைவான், பலனை கண்டடைவான், ஆரோக்கியத்தை கண்டடைவான். ஏன் தெரியுமா? அவர் எனக்கு ஜீவனாயிருந்தார். அதே மாதிரிதான் இன்றைக்கு உங்களுக்கும் ஜீவனாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய தரிசனத்தை எந்த விசுவாசி ஊழியர்கள் பெற்றுக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் மேலே ஆண்டவருடைய தரிசனத்தை அவர் வைக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம வாழ்க்கை ஒரு சிந்தனை களம். சிந்தனையினால நம்ம என்ன செய்யறோமா? இன்றைக்கு நிறைய பாதிக்கப்படுறோம். இல்லை, ஆண்டவருடைய சமூகத்துல நாம் உட்காரும் போது அது என்ன செய்யறார்? நான் ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு நான் வந்து முடிக்க போறேன். எண்ணங்கள் ஒரு மனிதனை உருவாக்குகிறது. இன்னைக்கு மத்தியானம் நான் உட்கார்ந்து எழுதுறேன். எண்ணங்கள் ஒரு மனிதனை உருவாக்குகிறது. எண்ணங்கள் வார்த்தை செயலாகி செயல்படுத்துகிறது. அவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல நினைவுகள், நல்ல செயல்பாடுகள், நல்ல தோற்றத்தை அது உருவாக்குது. எந்த சிந்தனை? தேவனுக்குள்ளே சிந்திக்கும் போது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய சிந்தனை ஆண்டவருக்குள்ளே இருக்கணும். பொல்லாத சிந்தனை, பொல்லாத சிந்தனை
வேரோடு அறுக்கப்படும்.
உம் தப்பு. பொல்லாத சிந்தனை மனுஷனை வேறு வழியே கொண்டு போகும். இன்னைக்கு நாமெல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கோம். நாமெல்லாம் யாரு?
பொல்லாத சிந்தனை.
நாமெல்லாம் யாரு?
விசுவாசி.
நாமெல்லாம் யாருங்க?
விசுவாசி.
விசுவாசி இல்லைங்க, தேவனுடைய பிள்ளை, பிள்ளைகள். என் நாமத்தின் என் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனே அதிகாரம். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாத்துக்குமே ஒரு அதிகாரம் இருக்கிறது நம்ம கையில. கட்டவும் கட்டவிழ்க்கவும் நமக்கு அதிகாரம் உண்டு.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலையும் நாம என்ன செய்யணுமா? தேவனை சார்ந்து மட்டும் தாங்க நிற்கும். தேவனோடு சார்ந்து மட்டும்தான் நிற்கும். அது என்னுடைய அனுபவம், அது என்னுடைய அனுபவம். நான் பதினேழு வயசுல ரட்சிக்கப்பட்டேன். பதினேழு வயசுல ரட்சிக்கப்பட்டேன். நான் எங்க ரட்சிக்கப்பட்டேன்னா, ஜெனி பிளாசாவுக்கு பின்னாடி ஒரு கான்வென்ட் இருக்கு, அமளி சேவா இல்லைன்னு ஒரு கான்வென்ட் இருக்கு. அங்கதான் நான் இருந்தேன். அங்கதாங்க நான் ரட்சிக்கப்பட்டேன். அங்கதான் நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. என்னைய வரைக்கும் நான் அவருக்குள்ள, அவரு எனக்குள்ள.
ஆமென்.
எத்தனையோ பாதைகள், மரண பாதைகள், சொல்ல முடியாத பாதைகள் எல்லாமே வந்துச்சு. ஆனா இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, கிறிஸ்து எனக்கு ஜீவன், அவருதான் எனக்கு, அவர்தான் என்னுடைய வாழ்க்கையில அரண், அவர்தான் என்னுடைய வாழ்க்கையில நன்மையானவர். அவரை அல்லாமல் ஒருவனும் நம்மளை அசைக்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனும் இல்லை.
சுவரை அடைக்கும் ஒருவர் ஒருவரையும்
திறப்பிலே நிற்க சுவரை அடைக்க. பிரசங்கி ஒரு வார்த்தை சொல்றாரு ஏழாம் அதிகாரத்துல. பிரசங்கி ஏழாம் அதிகாரத்துல, அநேகரை நான் தேடினேன், ஆனா ஒருத்தனை கூட நான் கண்டுபிடிக்க முடியல.
முடியல.
பிரசங்கி ஏழாம் அதிகாரம். என் மனம் இன்னும் ஒன்றை தேடுகிறது,
ஒன்றை தேடுகிறது, அதை நான் கண்டுபிடிக்கவில்லை.
அதை நான் கண்டுபிடிக்கவில்லை.
ஆயிரம் பேருக்குள்ளே
ஆயிரம் பேருக்குள்ளே ஒரு புருஷனை கண்டேன், இவர்கள் எல்லாருக்குள்ளும் ஒரு ஸ்திரீயை பார்க்கல.
ஆமென். ஒரு ஸ்திரீயை
ஆயிரம் புருஷன்மார் இருந்தாங்களாம், ஆனா ஒரு ஸ்திரீய பார்க்கலையாம். இங்க நிறைய பேர் ஸ்திரீகள் தான் உட்கார்ந்துருக்கோம். ஆயிரம் பேருக்குள்ள ஒரு மனுஷிய கூட பிரசங்கியால கண்டுபிடிக்க முடியல சாலமோனால. அதனாலதான் உன்னத பாட்டுல சூலமித்தியால கண்டுபிடிச்சாராம்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை கண்டுபிடிக்கணும்னா நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்க? திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனும் இல்லை.
ஒரு மணிக்கா
அவர் கண்டுபிடிக்கவே முடியல, கண்டுபிடிக்கவே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா இங்க நல்லா ஜெபிக்கிறோம்ல, நல்லா ஜெபிக்கிறோம். ஆனா இன்னைக்கு இங்க இருந்து கடந்து போயிட்டோம்னா வாசல்ல போனோடனே மறந்து போயிடுறோம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், வாசலை விட்டு இறங்குனோடனே அபிஷேகம் மறந்து போயிடுது, ஜெபம் மறந்து போயிடுது, பிரசங்கம் மறந்து போயிடுது, எல்லாமே மறந்து போயிடுது. அதனாலதான் ஒரு ஒருத்தரையா தேடிக்கிட்டே இருக்கு. ஆனா ஒருமே ஒருத்தருமே கண்டுபிடிக்கவே அவரால முடியல. யாரை கண்டுபிடிக்க முடியும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த வார்த்தையை சொல்லுவேன், நீங்க ஏன் ஆண்டவரை அங்க எங்க ஓடி தேடி தேடிக்கிட்டே இருக்கிறீங்க?
நான் இருக்கிறேன்.
நான் இருக்கிறேன், என்கிட்ட சொல்லுங்க, நான் இருக்கிறேன். என்ன செய்யணும், என்ன செய்யணும்? நான் இருக்கிறேன்ல, என்கிட்ட சொல்லுங்கப்பா, நான் செய்யறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம யாராவது சொல்லுவோமா அப்படி? நாம சொல்லுவோமா? சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு முன்னாடி நம்முடைய காரியங்கள்ல தான் இருக்கு.
ஆமென். ஆமென்.
அதனால நான் இங்க வந்து நிக்கிறது வந்து கர்த்தருடைய கிருபை தான். எத்தனை மிஷினரி இயக்கத்துல இருக்கிறவங்க அவங்க பாரத்தை நம்ம தாங்கி இருக்கிறோம். எவ்வளவு நேரம் நம்ம ஜெபிக்கிறோம், எதையெல்லாம் நாம கொடுக்கிறோம், எப்படியெல்லாம் நாம அவங்கள தாங்குறோம் அப்படின்னு நாம சிந்திக்க போறோம்.
ஜெபம் பண்ணிட்டு போறது மட்டும் இல்லை, மாசத்துல மூணாவது திங்கக்கிழமை ஜெபிக்கிறது மட்டும் இல்லை. ஆனா அது என்ன செய்யறோம்? என் மேல விழுந்த கடமை என்ன? நான் என்ன செய்ய போறேன்? வட மாநிலங்கள்ல இருக்கிற மிஷினரிகளுக்காக நாம என்ன செய்ய போறோம்? இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலேயே மிஷினரி ஸ்தாபனங்கள் ஸ்தாபனங்கள் நிறைய இருக்கு. வட மாநிலங்களை விடுங்க, நான் வச்சிருக்கேன் இதுல. நம்முடைய தமிழ்நாட்டிலேயும் இருக்கு மிஷினரி ஸ்தாபனங்கள், நம்முடைய தமிழ்நாட்டிலேயும் இருக்கு. நாம என்ன செய்ய போறோம்? நாம என்ன செய்ய போறோம்? யோசிங்க. யோசிச்சு அடுத்த மாசம் வரும்போது என்ன செய்யுங்க? அந்த காரியத்தை செயல்படுத்துங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.